கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதம் பதினெட்டு அதனுடைய பதினெட்டாவது வசனம் சொல்லுகிறது, என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார். தன்னுடைய ஆபத்து நாட்களிலே அநேகர் தனக்கு எதிரிட்டு வந்ததை தாவீது சொல்லுகிறான். ஆனால் கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய வாழ்க்கையில சில வேதனைகள் நெருக்கங்கள் கடந்து வரும் பொழுது இன்னும் சில ஜனங்கள் நமக்கு விரோதமாய் அந்த வேதனைகள் மத்தியில் நம்ம இன்னும் வேதனைப்படும்படியாய் நடந்து கொள்வார்கள். ஆனா யார் நமக்கு விரோதமாய் எழும்பினாலும் யார் நமக்கு எதிரிட்டு வந்தாலும் கர்த்தர் நமக்கு ஆதரவாய் இருப்பார். கர்த்தர் நமக்கு ஆதரவாய் இருக்கும் பொழுது எதிரிட்டு வருகிற சகல சூழ்ச்சிகளும் ஆமை தோற்கடிக்கப்படும். ஆகவே கர்த்தரை உங்க வாழ்க்கையில நம்பிக்கையா கொண்டிருங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமா நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, நல்ல வேளைக்கா நன்றி. இந்த நாளை ஆசீர்வதிங்க. நீங்களோ எங்களுக்கு ஆதரவா இருந்து இந்த நாளிலும் கர்த்தர் எங்களுக்கு ஆண்டவர் சகலமும் நன்மைக்கு ஏதுவான பாதையில நடத்துங்க. சரீர சுக பலன், ஆரோக்கியம், தீர்க்காயுசு எல்லாருக்கும் கொடுத்து கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை மகிழ்ச்சியாக்கும். இயேசுவின் நாமத்தை தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.